ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நுரையீரல் எப்படி க்ளீன் பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி இதை சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். சில பேர் நுரையீரல் சாப்பிடணும் போல இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி இருக்குது எங்களுக்கு, அது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் போய் நுரையீரல் வாங்கினா வெட்டி கொடுத்துடுவாங்க. வெட்டி கொடுத்துட்டாங்கன்னா, கட் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி நம்ம தோல் உரிக்க முடியாது. அதனால் நீங்கள் கட் பண்ணாமலே வாங்கிட்டு வந்துருங்க. இது உரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், இது மேலே வந்து ஒரு சவ்வு மாதிரி ஒரு படலம் இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த ரப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் வந்து இதுதான். இதை ஃபுல்லாக நம்ம உரிச்சு எடுத்துட்டோம்னா உள்ள கறி மாதிரி இருக்கும். நல்ல ஈரல் டேஸ்ட்டில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை அப்படியே முழுசாகவே வாங்கிட்டு வந்துருங்க, ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். வாங்க எப்படி உரிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு எடுத்திங்கன்னா, மெதுவாக இழுத்திங்கனாலே போதும், அந்த மேலே இருக்கிற சவ்வு ஃபுல்லாக அப்படியே வந்துடும். பாருங்கள், மெதுவாக இழுக்கும்போது அப்படியே ஃபுல்லாக வருது பாருங்கள். உள்ளே எப்படி கறி நல்லா தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம இதை உரிச்சு எடுத்துக்கணும். காஞ்சு போன மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும் பார்த்தீங்களா. அப்போ நீங்கள் எடுத்து எடுக்கும்போது அப்படியே ஈஸியாக உரிக்க வந்துடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை உரிச்சிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணாலும் கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும், ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நான் உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நுரையீரல் சுவாச குழாய் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம நல்லா நீட்டமாக சிசர் வச்சு கட் பண்ணிக்கணும். நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். அந்த சோசா குழாய் மாதிரி இருக்குது, இந்த டியூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இந்த நுரையீரலையும் தனியாக நம்ம பிரித்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி சவ்வு நல்லா உரிக்க வந்துருச்சு. இந்த எல்லா சவ்வையும் நம்ம அப்படியே இது ரெண்டையும் பிரித்து எடுத்துட்டாலும் நம்ம ஈஸியாக உரிக்க வந்துடலாம். அந்த கட் பண்ண இடத்துலேருந்து இழுத்திங்கனாலே வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் இது. நம்ம கொஞ்சம் ட பார்க்காம இதை டைமிங் பார்க்காம இதை நம்ம செஞ்சோன்னா நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த சுவாச குழாய் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்களா, அதை வந்து நீளமாக சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டுடணும். சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு நல்லா கழுவி, நல்லா கை வச்சு நல்லா சுரண்டி கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை போயிடும். அந்த வழுவழுப்பு தன்மை இருந்தால் தான் ஒரு மாதிரி ஸ்மெல்லு இருக்கும், சாப்பிட பிடிக்காது சில பேருக்கு. அதனால் நல்லா சுடுதண்ணியில் போட்டு வழுவழுப்பு தன்மையை எடுத்துட்டு மறுபடியும் நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதை சமைக்கலை, ஏன்னா நான் இன்றைக்கி இந்த ரெண்டு நுரையீரல் வாங்கியிருக்கேன்ல, எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கனால அது தனியாக நான் எடுத்துகிட்டு இந்த நுரையீரல் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து கை வச்சு நல்லா கசக்கி நல்லா கசக்கி கசக்கி நம்ம கழுவிடுங்க. அதுலேருந்து நுரையா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வராமல் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நான் கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி வடிய வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம நுரையீரலை க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர், சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் போட்டு தான் செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட இப்போ எந்த வெங்காயம் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் கொஞ்சமாக பட்டையும் சோம்பும் போட்டு தாளிச்சுக்கலாம்.
அது கூட நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில் வெங்காயத்தை. இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அது கூட இந்த நம்ம கழுவி வச்சுருக்க நுரையீரல் அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் எண்ணெய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே சும்மா அதை மட்டும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பெரிய சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். நான் கொஞ்சமாக கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். இல்லை பெரிய சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை சேர்த்துக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் பார்த்துக்கிட்டு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையா சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இது விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா நல்லா பஞ்சாக சூப்பராக வெந்துடும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வாசனை சூப்பராக வருது. இப்போ நம்ம தண்ணி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம் இதை. இப்போ மூணு விசில் வந்து நல்லா ஏர்லாம் இறங்கிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி தோசை சப்பாத்திக்கு சாப்பிட்றதா இது நம்ம இப்படியே வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடுக்கு தான் வைக்க போகிறேன். தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். இது ரசம் சாதம் சாம்பார் சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் இன்றைக்கி தக்காளி சாதத்தை அது செஞ்சுருக்கிறேன். இட்லி தோசைனா இப்படியே வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வர்ற மாதிரி வைக்க போகிறேன். அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சிம்மிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வருது. இப்போ இது கூட மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு சீரகத்தூள் அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாயை நான் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். அந்த பச்சை மிளகாய் இது கூட சேர்ந்து வேகும்போது நம்ம அப்படியே சாப்பிட்லாம், கீழே போடவே தேவையில்லை. காரமே இருக்காது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன் நான். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு விட்ருங்க. சும்மா தட்டு போட்டு முடிக்கோங்க, விசில்லாம் போட தேவையில்லை. அவ்வளோதாங்க. ரொம்ப காரசாரமான சூப்பரான நுரையீரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்துக்கூட டிஃபன் கூடயும் சாப்பிட்லாம், சாப்பாடு கூடயும் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஆட்டு நுரையீரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேருங்க. அவ்வளோதான். இன்ஷால்லா இன்னொரு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.